Thirukumaran entertainment CV Kumar மற்றும் தங்கம் சினிமாஸ் தங்கராஜ் தயாரிப்பில் சூது கவ்வும் 2 டிசம்பர் 13 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கனமழை காரணமாக சென்னையில் 3 சுரங்கப்பாதைகள் மூடப்பட்டிருப்பதாக சென்னை மாநகராட்சி நிர்வாகம் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் பழவந்தாங்கல் அரங்கநாதன் சுரங்கப்பாதை, அதே போன்று கிண்டி கத்திப்பாரா சுரங்கப்பாதையும் மூடப்பட்டிருப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது பற்றிய முழு விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் கசாலி இணைகிறார். கசாலி, வணக்கம். சென்னை மாநகராட்சி நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின் முக்கிய அம்சங்கள் என்ன விவரிங்க.
சென்னை மற்றும் புறநகர் வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக காலை முதல் விட்டுவிட்டு மழை பெய்தது. இந்த நேரத்தில் கடந்த ஒரு மணி நேரமாக பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த பலத்த மழையின் காரணமாக சென்னையில் 3 சுரங்கப்பாதைகளில் இந்த மழைநீர் தேங்கியுள்ளது. பழவந்தாங்கல் சுரங்கப்பாதை, அரங்கநாதன் சுரங்கப்பாதை மற்றும் கிண்டி கத்திப்பாராவிலிருந்து செல்லக்கூடிய சுரங்கப்பாதை, 3 சுரங்கப்பாதைகளும் நிரம்பியுள்ளதால் இந்த 3 சுரங்கப்பாதைகளும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த சுரங்கப்பாதையில் தேங்கியுள்ள மழைநீரை மோட்டார் மூலம் அகற்றுவதற்கான பணிகளை மாநகராட்சியின் அதிகாரிகள் ஈடுபட்டிருப்பதாக தெரிவித்தார்கள். தற்போது இந்த பகுதியில் உள்ள வாகனங்கள் வேறு பகுதி வழியாக திருப்பி விடப்படுகிறது.
திருக்குமரன் என்டர்டைன்மெண்ட் CV Kumar மற்றும் தங்கம் சினிமாஸ் தங்கராஜ் தயாரிப்பில் சூது கவ்வும் 2 டிசம்பர் 13 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.